Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் டிக்கா. உண்மையிலேயே வந்து இது சூப்பரான டிஷ்ஷு, நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு, குழந்தைங்களுக்கும் ரொம்ப விரும்பி பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கோம். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போதும். அரை கப்பு தயிர் புளிப்பு இல்லாமல், சீஸ் ஒரு அரை கப்பு, பெப்பர் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா நல்லா வந்து பொடியாக அரைச்சி நரிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒரு ரெண்டுனா இல்லை மூணுனா மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக அரிஞ்சிருக்கணும். எலுமிச்சை பழம் வந்து அரை அரை பழம் வந்து கொட்டையெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு அரை ஸ்பூன் தான், நல்லா வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். இப்போ நான் மிக்சிங் பண்ணுறதுக்கு நான் காமிக்கிறேன். இந்த தண்ணியே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஒரு பவுலில், சின்ன பவுலில் வச்சுக்கோங்க. இது நான் வந்து தயிர் அரை கப்பு போடுறேன். தயிரை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நான் சீஸ் போடுறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் தயிர்லேயே. நல்லா வந்து அந்த கட்டி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக கை போட்டு நல்லா நல்லா நசுக்கி விடுங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக பெப்பரு, கஸ்தூரி மேத்தி வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாய் பொடியாக இருந்தது, ஹாஃப் லெமன், எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணதை வந்து இதில் ஊற்றிடலாம். இது நல்லா வந்து சிக்கனில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊறினா தான் இதோட வந்து மசாலா எல்லாமே வந்து நம்ம அந்த சிக்கனில் ஒட்டி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் இது.
கம்மியான டிஷ் போட்டு தான் நம்ம வந்து நிறையெல்லாம் மசாலா போட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக பச்சை பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ குழந்தைங்களாம் இது ஒரு லைட்டு காரமாக இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடுறேன். ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஆயில் வந்து ஒரு மூணு கரண்டி. இதுக்கு ரொம்ப ஆயில் தேவைப்படாது. நம்ம ஒரு ஒரு பீஸாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு நிமிஷம் கழித்து கழித்து திருப்பி விட்டுக்கணும். நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நம்ம ஆயிலே ஊற்றலை. ஃபஸ்ட்டில் நம்ம அந்த ஆயில் ஊற்றுற அந்த ஆயிலே போதும். நம்ம வந்து நார்மலாக வந்து இதில் சீஸ்லாம் வந்து நிறைய போட்டிருக்கனால ஆயில் ரொம்ப தேவைப்படாது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலெல்லாம் இது வந்து இந்த கலரில் எடுக்கணும். ரொம்பலாம் வந்து விட்டுட்டோம்னா ரொம்ப கருகிடும், கசப்பு தன்மை மாதிரி ஆரம்பிச்சிடும். சிக்கன் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அவங்களுக்கு காரம் இருக்காது. காரம் கொடுத்தா சில குழந்தைங்களுக்குலாம் பிடிக்காது, கா சாப்பிடவும் மாட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு காரம் இல்லாமல் அந்த புளிப்பும் தன்மை எல்லாமே கலந்து இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.